வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசியில் கேது பகவானுடைய மூல நட்சத்திரம் நான்கு பாதமும், சுக்கிர பகவானுடைய பூராட நட்சத்திரம் நான்கு பாதமும், சூரிய பகவானுடைய உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது தனுசு ராசி. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு, குரு பகவானுடைய முதல் ஆட்சி வீடு தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலினவருக்கும் அவரவர் பிறந்த நட்சத்திரங்கள் படி அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய திசாபுத்திகள் கண்டிப்பாக உண்டு. ஜாதகத்தில் வரக்கூடிய திசாபுத்திகளை தாண்டி அதிர்ஷ்டங்கள் நடைபெற வேண்டுமென்றால் கோச்சார கிரகங்கள் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்ய வேண்டும். ஜாதகத்தில் திசா பலன்கள் சரியில்லாமல் இருந்தாலும் கோச்சார கிரகங்கள் நல்ல பலமாக இருந்தால் அதிர்ஷ்டங்களை பெற்று விடலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலும் முதல்ல ஜனனம் எடுத்து பிறக்கக்கூடிய திசையாக கேது மகா திசை, அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர மகா திசை. ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வருடத்திற்குள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர மகா திசை வரை அதிர்ஷ்டம்தான். அதன் பிறகு சூரியன், சந்திரன், செவ்வாய். பெரும்பாலும் சூரிய சந்திர திசை ஒரு ஸ்பீடு பிரேக் போட்ட மாதிரி வாழ்க்கையில் வந்து யாரோ ஒருத்தர் பின்னாடி பிடிச்சி இழுத்துக்கிட்டாங்க, டென்ஷன் படுத்துகிறாங்க, கோவப்படுத்துகிறாங்க, என் வாழ்க்கையில் முன்னேற முடியல, எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு புலம்பக்கூடிய சூழ்நிலை எப்போதென்றால் சூரியன் சந்திர திசை, செவ்வாய் திசை கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பது ஐம்பது சதம் நன்மைகளை கொடுக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருபத்தி ஏழு வயதிற்குள் சுக்கிர மகாதிசை முடிவதற்குள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பு. வரன் செட்டாகும், உடனே திருமணம் செஞ்சுக்கலாம். சுக்கிர மகாதிசையை கடந்து சூரிய திசையில் வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா சூரியன் சந்திரன் அடுத்தது செவ்வாய் திசை வரை அலையோ அலைன்னு அலைய வேண்டியதுதான். அதிர்ஷ்டத்தை தவற விட்டுவிட்டு அதிர்ஷ்டத்தை தேடி அலைய வேண்டியதுதான். அதே மாதிரி தான் பூராட நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம். ஜனனம் எடுத்து பிறக்கக்கூடிய திசையே சுக்கிரமகா திசை. இளம் வயது ஒரு இருபது வயதிற்குள் சுக்கிர திசை முடிந்துவிடும்.
உயர்கல்வி படிப்பது, திருமணம், நல்ல வேலையில் ஜாயின் பண்ணக்குள்ள சூரிய சந்திர திசை வந்துவிடும். இந்த சூரிய சந்திர திசை அலைச்சலை ஏற்படுத்தும், சில அகுமானங்களை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும். வேண்டா வெறுப்பாக வேலை செய்கிறேன், வேண்டா வெறுப்பாக நான் நொந்து போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதாக சூரிய சந்திர திசை இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாய் திசை, அதன் பிறகு வரக்கூடிய ராகு திசை, இப்படி சூரிய சந்திர திசையை கடந்த பிறகுதான் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்கிறது. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதல் ஜனனம் எடுத்து பிறக்கக்கூடிய திசையே சூரிய மகா திசை. முதல் சூரிய திசையும் இரண்டாவது சந்திர திசையும் ஏறத்தாழ ஒரு பதினாறு ஆண்டு காலம் குழந்தை பருவத்தில். அதன் பிறகு செவ்வாய் ராகு, ராகு திசையில் உத்திராட நட்சத்திர அன்பர்கள் அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பார்கள். தான் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் எந்த திசை அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறதோ அந்த திசையை தவற விட்டுவிட்டு அதிர்ஷ்டம் இல்லாத திசையில் நான் பயணித்து கொண்டிருக்கிறேன், அதிர்ஷ்டம் வருமா வராதான்னு தெரில, இப்போ எனக்கு எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவேன், அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னா அதுதான் கோச்சாரம். சுய ஜாதகம் லக்கணத்தின் அடிப்படையில் திசா புத்திகளை கணித்து சொல்வது சுய ஜாதகம். கோச்சாரம் என்பது சந்திரன் என்ற ராசியை வைத்து கோச்சாரத்தில் உலா வரக்கூடிய ஒம்பது நவகிரகங்களை வைத்து பலன் சொல்வது கோச்சாரம். சுய ஜாதகம் கைவிட்டாலும் கோச்சாரம் வந்து அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். திருமண வாய்ப்பு இல்லைனாலும் கோச்சாரத்தில் இரண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினோராம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது திருமண வாய்ப்பு வரும். அந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் அடிக்கும். குரு பகவான் பார்த்தாலே, குரு அருள் கிடைத்தாலே பொருள் சம்பாதித்து விடலாம். பணம் வந்து அளவுக்கு அதிகமாக சம்பாதித்து விடலாம். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், அசையா சொத்துக்கள், தங்க நகை, ஆபரணங்கள், இப்படி வந்து வசதி வாய்ப்புகளை பெற்றுவிடலாம். குரு பகவான் பாரி செய்யும் பொழுதுதான் கோச்சாரத்தில் வந்து அதிர்ஷ்டங்களை வாரி வாரி கொடுப்பார். கடந்த எட்டு ஆண்டு காலமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏழரை நாட்டு சனி கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி நடைபெற்றது. இந்த ஏழரை நாட்டு சனியில் உங்களுக்கு வந்து சந்திர திசையோ சூரிய திசையோ இளம் வயதில் நீங்கள் கடந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் குடும்ப நபர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, நாலு பேர் இருந்தாலும் சரி, அஞ்சு பேர் இருந்தாலும் சரி, பத்து பேர் இருந்தாலும் சரி, குடும்ப நபர்களையே ஒரு வாட்டு வாட்டி ஒரு வதை வதைத்திருக்கும். இந்த சூரிய சந்திர திசை நடக்கும்போது ஏழரை நாட்டு சனி நடந்தால் படாத பாடு படாத கஷ்டம்தான். சூரிய சந்திர திசையை கடந்து செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, இப்படி வந்து சூரிய திசை சந்திர திசையை கடந்து மற்ற திசைகளில் இந்த ஏழரை நாட்டு சனியை சந்தித்தவர்கள் ஓரளவு பாக்கியவான்கள் தான். அதிக கஷ்டத்திலிருந்து ஓரளவு மீளக்கூடிய சூழ்நிலை ஏழரை நாட்டு சனியில் கடந்த எட்டு ஆண்டு காலமாக ஏற்பட்டிருந்திருக்கும். தற்போதுள்ள நேரகால அமைப்பின்படி தனுசு ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் வருமா வராதா? இதுவரைக்கும் சேமிப்பே இல்லை, இனிமேல் என்ன நடக்கும்னே தெரியல, உண்மையில் என்னதான் நடக்கும், தனுசு ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வருமா வராதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முன்னேற்றத்திற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்தில் ஒம்பது நவகிரகங்களும் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ராசிநாதனாகிய குரு பகவான் பூர்வீக புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் வந்து தனுசு ராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி பூர்வீக புண்ணியஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு ராகு பகவான் வருகிறார். ராகு பகவான் நான்காம் வீட்டிற்கு வரும்போது தன லாபம், சுக யோகம், பணம் வந்து பல வழிகளில் வரும். வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், அசையா சொத்துக்கள் வாங்கலாம், திருமணம் பண்ணலாம். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தங்கு தடையின்றி நடக்கும். தனுசு ராசி என்பர்கள் அதிர்ஷ்டம் வருமா வராதா, என் வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு பெரும்பாலும் இளைஞர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வருவது முப்பது ஆண்டு காலத்திற்கு ஒரு முறைதான். ஏழரை நாட்டு சனி முடிந்து மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மெல்ல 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 உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். நீங்கள் எந்த வேலை எந்த தொழில் செய்தாலும் சரி, அதை வந்து கடினமாக இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த வேலை தொழிலை கண்ணு கருத்துமாக பார்த்து உழையுங்கள்.
மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை முன்னேற்றப் போகிறார். சனி பகவான் என்றாலே உழைப்பு. எந்த அளவு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவு தனுசு ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டங்களை அனுபவிப்பீர்கள். மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு தொடர்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால் வந்து தனுசு ராசி அன்பர்கள் ஜாதகத்தை தாண்டி வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டம் வருமா வராதா அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்காதீர்கள். ஜாதகத்தை தாண்டி அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நேரகாலம்தான் தற்போது நடப்பில் உள்ளது. கோச்சாரத்தில் ஏழரை நாட்டுச் சனியில் எந்தளவு பாடுபடுத்தியதோ அந்த அளவு எதிர்வரக்கூடிய வருடங்களில் தனுசு ராசி அன்பர்கள் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. எல்லா ஜோதிடர்களுடைய அனுபவமும் என்னவென்றால், மூன்றாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் தன லாபங்களை கொடுப்பார். ஐந்தாம் வீட்டிலே வரக்கூடிய குரு பகவான் குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல் பொருள் வந்து தாராளமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு சேரும். நான்காம் வீட்டிலே வரக்கூடிய ராகு தாராளமாக நீங்கள் கேட்டதை ராகு பகவான் கொடுக்க போகிறார். தனுசு ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறீர்கள். ஜாதகத்தை தாண்டிய அதிர்ஷ்டத்தை எதிர்வரக்கூடிய மாதங்களில் வருடங்களில் பெறப்போகிறீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.